1972 முதல் அரசியலிலே 53 ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த திரு கே. Sengottaiyan அவர்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வெற்றிக்கும் மிக முக்கியமான காரணமாக எனது தந்தை திரு கே. காளியப்பன் அவர்கள் அன்று முதலே செயல்பட்டு வந்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு 2.5 கோடி தொண்டர்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டு மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த இயக்கத்திலிருந்து துரோகம் செய்து வெளியேறிவிட்டு இன்றைய தினம் தாவாக்கவிலே அடக்கமாகி அங்கே இருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை மாண்புமிகு எடப்பாடியார் மீது கூறி வருகிறார். அது அனைத்தும் தவறானது. இந்த ஈரோடு மாவட்டத்திலே அஇஅதிமுக என்னும் இயக்கம் வளர்வதற்கு மிக முக்கியமான காரணமாக எங்களது குடும்பம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மையாகும். நாங்கள் இல்லை என்றால் நிச்சயமாக எங்களது சித்தப்பா திரு கே. Sengottaiyan அவர்கள் 2016 தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். அதே போல 2016 தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்க மாட்டார். 2006 தேர்தலிலுமே வெற்றி பெற்றிருக்க மாட்டார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாங்களும் எங்களது குடும்பங்களும் எங்களது சொந்த பந்தங்களும் மற்றும் கழக தொண்டர்களும் உழைத்த உழைப்பிற்காகவே அங்கே கோபிச்செட்டிப்பாளையத்திலே 9 முறை அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். கழக தொண்டர்களும் நாங்களும் இல்லை என்றால் அவர் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்க மாட்டார். நாங்கள் தான் அவருடைய வெற்றிக்கு முழுமையான காரணம், தொண்டர்களும் சொந்த பந்தங்களுமே. இவர்களை எல்லாம் அனாவசியமாக வெளியேற்றிவிட்டு இன்றைய தினம் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுக்களை எங்கள் மீது சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அவதூறு பரப்புவதை தயவு செய்து கைவிட வேண்டும் என்று இந்த பேட்டியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமின்றி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அதிகாரிகளுடைய ராஜ்யம் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு உதாரணமாக திமுக தொண்டர்களுக்கு இதுவரை குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஒரு காரியங்கள் கூட மாவட்ட செயலாளர் அவர்களால் அங்கே நிறைவேற்றி கொடுக்கப்படவில்லை என்பது மிகுந்த வருத்தத்திற்குரிய விஷயமாக நாங்கள் கருதுகின்றோம். அது மட்டுமன்றி மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய பெயரை சொல்லி கோபாலபுரம் SA. Ramesh என்பவர் இங்கே துரைப்பாக்கத்திலே சென்னையிலே அமைந்துள்ள CL Bain Mehta கல்லூரி மற்றும் சிஷ்யா OMR பள்ளியை சுமார் 700 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலங்களை அவர்கள் வளைத்து போட முதல்வர் குடும்பத்தின் பெயரையும் குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரையும் தவறாக பயன்படுத்தி அந்த விஷயங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் 40,000 மருந்து வணிகருக்கு சொந்தமான கல்லூரியை அவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள்.